ஹாய், வணக்கம். Welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து அரைச்சி விட்ட முட்டை குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இது கூட போட்டுடலாம். சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிருக்கேன். அதில் வந்து என்னென்ன சேர்க்கணுன்னா, இது கூடவே வந்து மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம் இது கூட போட்டுடலாம். இது கூட தக்காளி, இஞ்சும் பூண்டும் உரித்து வச்சுருக்கேன், இதுவும் இது கூட போட்டுடலாம். மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம் இது போட்டிருக்கோம். இப்போ அடுத்து தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டாச்சு. நம்ம வந்து தாளிக்கும் போது தக்காளி போட போகிறதில்ல, வெங்காயம் மட்டும்தான் போட போகிறோம். அதனால் இது கூட 2 வரமிளகாய், 2 அல்லது 3 வரமிளகாய் போட்டுக்கலாம். வரமிளகாய் போட்டாச்சு. இது கூடவே வந்து காஞ்ச மிளகாய் தூள் நான் அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட போட்டுடலாம். குழம்பு தூள் ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், அதையும் போட்டுடலாம். இதை அப்படியே வதக்கிக்கலாம். உப்பும் இது கூட சேர்ந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் கிளறி விட்டு லாஸ்ட்டாக தேங்காய் ஒரு சின்ன கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சின்ன கப்பு தான், இந்த அளவுக்கு போட்டால் போதும். தேங்காய் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்படியே ஆற விட்டு அரைச்சிக்கலாம் அதை. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுவும் சட்டியில் வச்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க, கமெண்ட் போடாமல் இருக்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இப்போது அதே சட்டியில் நம்ம இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்குறோம். இதை அப்படியே வதக்கி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு, இதை அப்படியே வந்து இதில் சட்டியில் ஊற்றிட வேண்டியது தான். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும்.
இப்போ இந்த மசாலாவை வந்து இதில் ஊற்றியாச்சு. தண்ணி திட்டமாக ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க விடலாம். இப்போ வந்து தாளித்து விட்டாச்சு. இது நல்லா கொதி வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடலாம். மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விடலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு முட்டை மட்டும் உடச்சி இதில் ஊற்றி கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். அதுக்கப்புறமா மீதி முட்டையை உடச்சி அதில் ஊற்றிடலாம். அப்படியே நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீதி இருக்கிற முட்டையும் உடச்சி அப்படியே அங்கங்கே ஊற்றிடலாம். ஏற்கனவே 3 முட்டை ஊற்றிட்டேன். இது 4வது முட்டை. அப்படியே ஊற்றி மூடி போட்டு மூடிடலாம். அப்படியே ஃபாஸ்ட்லேயே ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். அது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும் அதுக்குள்ளே. அப்புறமா நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியது தான். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். குழம்பு கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம கிண்டக்கூடாது. கிண்டாமல் வந்து கொத்தமல்லி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். கொத்தமல்லி போட்டாச்சு. அது முட்டை பவருங்க, பபுள்ஸ் விட்டு சூப்பராக இருக்குது. சூப்பரான அரைச்சி விட்ட முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இப்போ வந்து சர்வ் பண்ணிடலாம் அதை. வாங்க இப்போ சர்வ் பண்ணிடலாம். சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள் குழம்பு. சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.